வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் செல்வி பேசுகிறேன். Welcome to Raj Selvi's cooking channel. இன்றைக்கி நம்ம நம்ம சேனலில் முருங்கைக்கீரை வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் எப்படி நாங்கள் வந்து சுண்டுவோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது தப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு அடுத்த வீடியோவில் அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம கீரை சுண்டுறதுக்கு இது மாதிரி ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு அதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுட்டு ஒரு ஒரு வல வரமிளகா இல்லைன்னா ஒரு பச்சை மிளகா போட்டு நம்ம வந்துட்டு நறுக்கி அதில் போட்டு உருவி வச்சுருக்க முருங்கைக்கீரையை அதில் அள்ளி வச்சு அப்படியே ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம ஒரு நிமிஷம் வச்சுருந்தா போதும். இல்லைன்னா கீரை வந்து ஒரு மாதிரி அயண்டு போன மாதிரி போயிடும். ஒரு நிமிஷம் கழித்து மூடி எடுத்துகிட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த கீரை வந்து தண்ணியில் கொஞ்சம் கலர் மாதிரி இருக்கும் லைட்டாக. இப்போ ஒரு கரண்டி காம்பு வச்சு நம்ம அது மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். இது மாதிரி கிண்டணும் அப்படின்னா எல்லா கீரையும் தண்ணியோடு சேர்ந்துரும். தண்ணி நல்லா எல்லா எல்லா கீரைக்கும் வந்துடும். நம்ம இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அதில் இருக்க தண்ணி எல்லாமே வந்து வற்றி அந்த கீரை வந்து ட்ரை ஆகிடும். நல்லா ட்ரை ஆகி ட்ரை ஆகும்போது நல்ல வாசம், நம்மளை போட்ட மிளகா கீரை இது ரெண்டோட வாசமும் அதில் வரும். நம்ம இது மாதிரி திரும்ப கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா
ரெண்டு நிமிஷத்துலேயே வந்துட்டு தண்ணிலாம் வற்றி இது மாதிரி ட்ரையாக நமக்கு வந்துட்டு கீரை கிடச்சிரும். இது மாதிரி செய்யும்போது இதோட வாசம் வந்துட்டு அப்படியே வீடே கம கமன்னு இருக்குங்க. லோ பிபி இருக்கவங்க, ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்க, இது மாதிரி இருக்கவங்க வந்துட்டு இது மாதிரி காலையில் மத்தியானம் வந்து இது மாதிரி கீரையை வந்து சுண்டி சாப்பிட்டோம் அப்படின்னா இதோட சத்து முழுசும் வேஸ்ட்டாக போகாமல் நமக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கூழ், தண்ணி சாதம், குழம்பு சாதம் எதுக்கு வேணாலும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி சாதத்துக்கு கூட நம்ம வச்சு பழைய சாதத்துக்கு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம எண்ணெய், வெங்காயம் இந்த மாதிரி எதுவுமே சேர்க்கல, வெறும் கீரை மட்டும்தான். இதோட சத்து அப்படியே நமக்கு கிடைக்கும். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.